வணக்கம். முடி உதிர்தலை தடுத்து இயற்கையான முறையில் முடியை அடர்த்தியாக வளரச் செய்ய நம்ம சீயக்காய் பொடியோட வழக்கமாக சேர்க்கும் பொருட்களோட சில சிறப்பான பொருட்களை சேர்த்து எப்படி ஒரு சூப்பரான சீயக்காய் பொடி தயார் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அந்த சிறப்பான பொருட்கள் என்னென்னட்டு வீடியோட கடைசியில் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சீயக்காய் இது தலையில் இருக்க அழுக்கு மற்றும் பிசுபிசுப்பை போக்கி முடியை சுத்தமாக்குங்க. முடி உதிர்தலுக்கு உடலில் ஏற்படுற சூடும் ஒரு முக்கியமான காரணங்க. அந்த சூட்டை தணிக்கிறதுல இந்த வெந்தயம் ஒரு நல்ல பங்களிப்பை தருதுங்க. வெந்தயம் உடல் சூட்டை தணித்து முடி உதிர்தலை இயற்கையாகவே கட்டுப்படுத்துங்க.
பாசிப்பயிறு தலையில் உள்ள அழுக்குகளை நீக்கி முடியை பளிச்சுன்னு பளபளப்பாக ஆக்குங்க.
பூங்காங்காய், பூந்திக்காய் கொட்டை, சோப்பு காய் என்று அழைக்கப்படும் இது இயற்கையாகவே நுரைக்கக்கூடிய தன்மை கொண்டதுங்க. இது சீயக்காயில் கலக்கிறதுனால சீயக்காயில் நுரையை உண்டாக்கி நம்ம தலையில் இருக்க அழுக்கையும் எண்ணெய் பிசுக்கு
சூப்பராக க்ளீன் பண்ணிடுங்க.
வெட்டிவேர் உடல் குளிர்ச்சியை தந்து தலைமுடிக்கு ஒரு சூப்பரான ஸ்மெல்லை தருங்க. உலர்ந்த நெல்லிக்காய், நெல்லிக்காயில் இருக்கிற விட்டமின் சியும் ஆன்டி ஆக்சிடென்ட்களும் முடி வேர்க்கால்களை நல்லா பலப்படுத்தி முடி உதிர்தலை தடுத்து முடியை நல்லா அடர்த்தியாக வளர செய்யுங்க. ஒற்றை நாட்டு செம்பருத்தி பூ மற்றும் இதோட இலைகளை சீயக்காயோட சேர்க்கறதுனால இந்த செம்பருத்தி பூக்களில் இருக்கிற இந்த வழவழப்பு தன்மை முடியில் நமக்கு அந்த வழவழப்பையும் பளபளப்பு தன்மையும் தந்து முடிக்கு ஒரு அழகான தோற்றத்தை தருங்க. காய்ந்த ரோஜா இதழ்களை சீயக்காய் பொடியோடு சேர்க்கறதுனால முடிக்கு மிருதுவான தன்மையை தந்து முடியை பளபளப்பாக அழகாக ஆக்குங்க.
மகிழம்பூக்கள் முடி வேர்க்காலுக்கு நல்ல பலமளிப்பதோடு மட்டுமல்லாமல் நல்ல ஒரு வாசனையும் தருங்க.
ஆவாரம் பூக்களை நல்லா காய வச்சு சீயக்காய் பொடியோடு சேர்க்கறதுனால தலைமுடி நல்லா கருகருன்னு அடர்த்தியாக வளருங்க. ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோ அப்படின்றது ஆன்றோர் வாக்குங்க. இந்த ஆவாரம்பூ தலைமுடிக்கு மட்டும் இல்லைங்க, மற்ற சில பிரச்சனைகளுக்கும் ஒரு நல்ல மருந்தாக பார்க்கப்படுதுங்க. காய்ந்த வேப்பிலைகளை நம்ம சீயக்காவோட சேர்க்கறதுனால தலையில் பொடுகு, நமைச்சல் போன்ற பிரச்சனைகள் தீர்றதோடு மட்டும் இல்லாமல் சீயக்காய் பொடிகளை நீண்ட நாளைக்கு கெட்டு போகாமல் பாதுகாக்குங்க. மருதாணி இலைகள் தலைக்கு நல்ல குளிர்ச்சியை தருங்க. சிலருக்கு தலையில் ஏற்படுற சூட்டுனால முடி அந்த நுனிப்பகுதியில் ரெண்டாக பிள பிளவு ஏற்படுங்க. இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு மருதாணி இலைகள் ஒரு நல்ல தீர்வாக இருக்குங்க. கருவேப்பிலையில் இருக்கிற பீட்டா கரோட்டின்கள் சிலருக்கு மங்கிய நிலையில் இருக்கிற அந்த டல் அடிக்கிற முடிக்கு இயற்கையாகவே கரும நிறத்தை தருங்க. தலையில் பூஞ்சை தொற்றுகளால் ஏற்படுற நமைச்சல், சொறி, சிரங்கு போன்ற பிரச்சனைகளுக்கு இந்த துளசி ஒரு நல்ல ஒரு நிவாரணமாக இருக்குங்க. இது வரைக்கும் நாம் பார்த்தது சீயக்காய் பொடியில் வழக்கமாக நாம் சேர்க்குற பொருட்களும் அதோ அவற்றோட பயன்களை பார்த்தோம். இனி நாம் சிறப்பாக சீயக்காய் பொடி தயாரிக்கிறதுக்காக என்னென்ன பொருட்களை சேர்க்குறோம், அதோட பயன்கள் என்ன அப்படின்றத பற்றி சுருக்கமாக பார்க்கலாம் வாங்க. தலையில் பொடுகு தொல்லையால் ஏற்படுற முடி உதிர்தலை கட்டுப்படுத்தி தலையில் இருக்கிற பொடுகு அறவே நிற்கிறதுல இந்த பொடுதலை முக்கிய பங்களிக்கிறதுங்க. தலையில் இருக்கிற பொடுகு குணப்படுத்துறதுனால தான் இதுக்கு பொடுதலை அப்படின்ற பேரே இருக்குங்க.
அடுத்து கோபுரம் தாங்கி. சிலருக்கு சின்ன வயசுலேயே வட்ட வட்டமாக தலையில் முடி அங்கங்கே கொட்டிடுங்க. இதுக்கு பூச்சி வெட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடம் வ- வழுக்கையாகவே ஆகிடும். அந்த மாதிரி இடங்களில் புதிய முடி வளர்கிறதுக்கு இந்த கோபுரம் தாங்கி ஒரு நல்ல ஒரு தீர்வாக இருக்குங்க. அடுத்து நாம் பார்க்க போகிறது கரும்பூலா மற்றும் கரிசலாங்கண்ணி. இது ரெண்டுமே இளநரை தடுத்து நமக்கு முடியை இயற்கையாகவே கருப்பாக்குறதுல ஒரு சூப்பரான ரிசல்ட்டை தரக்கூடிய மூலிகைகள்ங்க. இதை நம்ம காய வச்சு சேக்காய் பொடியோடு சேர்க்கறதுனால இளநரை போக்கி முடி இயற்கையாகவே நல்லா கரு கருன்னு வளருங்க. அடுத்து கேசவர்த்தினி. முடி அடர்த்தியாக நல்லா வளர்கிறதுக்கு இந்த கேசவர்த்தினி ஒரு நல்ல ஒரு முடி வளர்ச்சியை தூண்டக்கூடிய ஊக்கியாக இருக்குங்க. அதனால் இந்த கேசவர்த்தினி இலையை நம்ம காய வச்சு சேக்காய் பொடியோடு சேர்க்கறதுனால முடி அடர்த்தியாக நல்லா கரு கருன்னு வளருங்க. அடுத்து கோரைக்கிழங்குங்க. இந்த கோரைக்கிழங்கை நம்ம சேக்காவோட காய வச்சு சேர்க்கறதுனால சேக்காய் பொடி ஒரு இயற்கையான நறுமணத்தோட தலைமுடிக்கு நல்ல ஒரு வாசனையும் ஒரு பளபளப்பையும் தருங்க. இந்த பாதிரி பூக்களில் இருக்கிற அந்த வழவழப்பு தன்மை முடிக்கு ஒரு மென்மையான தன்மையை தந்து முடியை ரொம்ப மிருதுவாக்கிடுங்க. வசம்பு ஒரு நல்ல பேன் கொல்லியாக பார்க்கப்படுதுங்க. இந்த வசம்பை நம்ம சீயக்காய் பொடியோடு சேர்த்து அரைக்கிறதுனால தலையில் இருக்கிற ஈர் பேன் அழியிறதோட பொடுகும் குணமாகுங்க. அடுத்து பற்படாகம். இந்த பற்படாகத்தை நம்ம சீயக்காய் பொடியோடு சேர்க்கறதுனால தலையில் மற்றும் உடலில் நமக்கு ஏற்படுற வியர்வை நாற்றத்தை தீர்க்கிறதோட முடியை நல்லா கருகருன்னு வளர செய்யுங்க. கடைசியாக நம்ம பார்க்கறது மரு மற்றும் மறிக்குழுந்துங்க. இது ரெண்டுமே ஒரு இயற்கையான த நறுமணத்தை நம்ம தலைமுடிக்கு தருங்க. ஒரு சூப்பரான அனுபவத்தை தரும்.
எல்லாத்தையும் நல்லா கலந்து வெயிலில் காய வச்சு மிஷினில் கொடுத்து நல்லா ஃபைன் பவுடராக நம்ம அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு மூலிகை சீயக்காய் பொடி ரெடிங்க. இதை நம்ம வாரம் ரெண்டு முறை நல்லா தண்ணியில் குழச்சி நம்ம தலையில் அப்ளை பண்ணி தலை குளிச்சுட்டு வந்தோம்னா தலைமுடி இயற்கையாகவே ரொம்ப அழகாக இருக்குங்க. நாம் இதுவரை பார்த்த இந்த எல்லா மூலப்பொருட்களும் இயற்கையாக நமக்கு கிடைக்கக்கூடிய பொருட்கள் தாங்க. இது கிடைக்காதவங்க நாட்டு மருந்து கடைகளில் இது காய வச்ச பொருட்களாகவும் பவுடராக கூட கிடைக்குது, வாங்கிக்கலாம். இந்த சீயக்காய் பொடி தயார் பண்ண கஷ்டப்படுறவங்க நம்மக்கிட்ட அரை கிலோ, கால் கிலோ, ஒரு கிலோ பாக்கெட்டாகவும் இருக்குது. தேவைப்படுறவங்க கமெண்ட்டில் தெரிவிங்க, அனுப்பிச்சி வைக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.